முன்னணி வென்றது பொருளாதார ஒன்றுபடுவோம் ஒன்றுபடுவோம் போராடுவோம் போராடுவோம் ஆட்டோ தொழிலாளர் காதுக்காக ஒன்று உரிமைக்காக பாடுபடுவோம் பாடுபடுவோம் உரிமைக்காக போராடுவோம் போராடுவோம் உரிமைக்காக போராடு போது

தமிழகத்திலே தொடர்ந்து ஆட்டோ தொழிலாளர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள் இந்த தமிழக அரசை கவன ஈர்ப்பு முழுவதும் இன்று ஆட்டோ ஆட்டோ ஓட்டுநரை நலன் காக்க இந்த கையெத்தி இயக்கம் ஏன் தொடர்ந்து ஆட்டோ தொழிலாளர் வஞ்சிக்கப்படுகிறார்கள் அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய பக்கத்து மாநிலத்தில் ஆந்திரா மாநில த மாநிலத்துடைய முதல்வர் சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாணம் துணை முதல்வர் பவன் கல்யாணம் ஆட்டோ தொழிலாளர்களுக்காக பதினைஞ்சாயிரம் ரூபா வருடத்திற்கு ஒரு முறை அவங்க நலத்திட்டம் கொடுக்கறதாக அறிவித்து கொடுத்துருக்காங்க அதே போல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழக முதல்வரும் செவி சாட்சி ஆட்டோ தொழில் வாழ்வை காக்கிறதுக்காக ரூபாய் நிதி கொடுக்கணும்னு சொல்லி போன மாதம் எல்லா கலெக்டர் அலுவலகத்திலேயும் மனு கொடுத்துருந்தோம் ஒரு மாதம் ஆச்சு இதுவரையில எந்த தகவலும் இல்லை அதனால இப்போ மாபெரும் கையெத்து இயக்கம் நாலு லட்சம் பேர்கிட்ட கையேத்து வாங்கி கொடுக்கலாம்ண்டு அப்படி என்ன அவசியம் ஆட்டோ டிரைவருக்கு என்ன பிரச்சனை யாரை பார்த்தாலும் ஆட்டோ டிரைவர் சொன்னால் என்ன கோடி கோடியாக சம்பாதிக்கிறேன்னு நினைக்கிறாங்க ஆனால் உண்மை என்ன இந்த தமிழக அரசு போக்குவரத்து துறை அமைச்சரு போக்குவரத்து துறை ஆர்டியோ ஈரத்துணியை போட்டு கழுத்து நெறிக்கிறாங்க ஆட்டோ தொழிலாளருடைய வாழ்வாதாரமே இன்னைக்கு இல்லை காரணம் எல்லாருக்குமே பாருங்க ஆடியோக்கு வருடத்திற்கு ஒரு முறை சம்பளம் ஏறிக்கிட்டே இருக்கு முதல்வருக்கு வருடத்திற்கு ஒரு முறை சம்பளம் ஏறிக்கிட்டே இருக்கு அரசாங்க ஊழியர் அத்தனை பேருக்கு சம்பளம் மாதம் மாதம் சம்பளம் ஏறுது ஆனால் ஆட்டோ தொழிலாளர் பதிமூணு வருஷம் ஆகுதுங்க நல்லா சிந்தனை பண்ணி பாருங்க பெரியவங்களே பதிமூணு வருஷமா ஆட்டோ கட்டணம் உயர்த்தவே இல்லை பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி டிஜிட்டல் அப்படின்னு சொல்லி மீட்டர் கொண்டு வந்தாங்க டிஜிட்டல் மீட்ரு இனி வந்து கரெக்டாக ஓடோன்னாங்க ரெண்டு கிலோமீட்டருக்கு இருபத்தஞ்சி ரூபா மினிமம் சொன்னாங்க ஆனால் அதுக்கப்புறம் இருபத்தி ஆறு முறை பெட்ரோல் விலை டீசல் விலை கேஸ் விலை ஏறி இருபத்தி ஆறு முறை ஏறி இருக்குது ஆனால் மீட்ரு கட்டணம் மட்டும் உயர்த்தப்படவில்லை ஆனால் இந்த அதிகாரிகளுக்கு மட்டும் வருடத்துக்கு ஒரு மாதிரி சம்பளம் ஏறிக்கிட்டே இருக்குது அப்போ இந்த அதிகாரிகள் மனசு எப்படி இருக்கு பாருங்கள் எவ்வளோ கருநெஞ்சமாக இருக்குது அப்போ இந்த ஆட்டோ தொழிலாளர்கள் என்ன பண்ணுவான் அவன் பொண்டாட்டி கழுத்தில் தாலியில் வந்து விற்று லீவு கட்டுவானா வருஷத்துக்கு ஒரு முறை எப்சி பண்ண சொல்கிறேன் எதுக்காக எப்சி பண்ண சொல்கிறேன் வண்டியை சுத்தமாக இருந்தான்னு பார்க்கணுன்ற ஏன்னா பப்ளிக் ஓட்டுறோம் பப்ளிக் பேட்ச் வச்சுருக்கோம் கரெக்டு அதே ஓலா ஊப்பர் ராபிட்டோன்னு சொல்லி இன்னைக்கு பைக் வந்துட்டுக்காக பைக் டாக்ஸி வரான் பைக் டாக்ஸி பைக் டாக்ஸி இன்னைக்கு என்ன நிலைமை மக்களை ஏற்றிட்டு போகிறதுக்கு அவனுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா அப்படி கொடுக்கறது வந்து அவனுக்கு எல்லா போடு கொடுங்க அவன் ஒயிட் போர்டு வச்சுக்கிட்டு பைக்கு ஓன் யூஸ் பைக்கை வச்சுக்கிட்டு அவன் வந்து பப்ளிக் சர்வீஸ் இருக்கான் இதை வந்து இந்த அரசாங்கம் கண்டுக்கிறது இல்லை இது ஆட்டோ ட்ரைவர் குச்சி கொடுத்தாலும் அதுக்கு வழக்கு போடுறதில்ல காரணம் பைக்குக்கு வந்து ஒரு தனி சட்டமா இதுவரையில் பைக்கில் எத்தனை பேர் செத்துருக்கான் தெரியுமா செத்தவனுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் கவர் ஆகலை ஏன்னா ஆட்டோ டிரைவர் இன்சூரன்ஸ் யாருக்கு போடுறான் அவனுக்கும் போடுறான் பின்னாடி உட்காருற மூணு பேசஞ்சருக்கும் போடுறான் ஒன் பிளஸ் த்ரீக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் ஆகிட்டு இருக்கு அவனால் இந்த பைக்கில் போகிறவனுக்கு நடந்துட்டு இருக்கு இதோட கொடுமை என்ன தெரியுங்களா இதுதான் அநியாயம் அக்குருமம் இந்த மாதிரி தமிழகத்தில் தவிர வேறு எங்கேயுமே நடக்காது இந்த அநியாயம் இதுதான் திராவிட மாடலாக என்னன்னு தெரியல ஆட்டோ போய்கிட்டே இருக்குங்க எங்கேயோ மாடி மேலே உட்காந்துட்டு ஒரு வீடியோ கேமராவில் போட்டோ எடுத்து உடனே கேஸ் போடுறாங்க போலீஸு உனக்கு கேஸ் போடணும்னு சொன்னால் ஆட்டோவை பிடி ஆட்டோவில் டாக்குமெண்ட் எல்லாம் கேளு டாக்குமெண்ட்ல எதாவது குறைவாக இருக்குது இன்சூரன்ஸ் இல்லை எப்சி பண்ணலை லைசன்ஸ் இல்லை அதனால் வழக்கு போடு இல்லை ஆட்டோவில் ஏதாவது தவறு இருந்தால் வழக்கு போடு எங்கேயோ மாடி மேலே உட்காந்துட்டு கேமராவில் ஃபோட்டோ எடுத்து நீ வழக்கு போடுறதுன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு அராஜகமான காவல்துறை அராஜகமாக நடத்தக்கூடிய இந்த அரசாங்கம் அப்படி என்னங்க உங்களுக்கு வண்மோ ஆட்டோவே ஓட்டக்கூடாதுன்றீங்களா நாங்கள் ஓட்டோவில் விட்டுருங்க இனி தமிழகத்தில் ஆட்டோ ஓடாதுன்னு சொல்லுங்க நாங்களாம் ஆட்டோவை விட்டுட்டு எங்கேயா பிச்சை திரும்ப போது பொழைச்சிக்கிறோங்க ஆட்டோ ஓட்டோ விட்டுட்டு எங்களால் டிவும் கட்ட முடியல பாருங்க என்னென்னலாம் துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கு பாருங்க இந்த அரசாங்கம் கவர்மெண்ட் பஸ் வந்து இலவசம்னு விட்டுட்டேன் ஆட்டோவில் எவனா வருவானா எல்லாம் இலவசத்துக்கு போயிட்டான் அதுக்கப்புறம் சின்ன சின்ன கிராமத்தில் ஆட்டோ ஓடி இருந்தது அதுக்கு என்ன பண்ணிட்டான் மினி பஸ் விட்டான் மினி பஸ்ஸும் ஃப்ரீன்னு விட்டவனே ஆட்டோவே ஓடுறதில்லை அப்படி ஒன்று ரெண்டு ஓடுற ஆட்டோவுக்கு என்ன பண்றா உலகத்திலே இல்லாத ஒரு வித்தியாசமான மாடல் அரசாங்கம் இல்லையா ஆட்டோ ஓட்டுறவனுக்கு ஹெல்மெட் கேஸ் இந்த கூத்து எங்க போய் சொல்றது ஆட்டோ டிரைவரு ஹெல்மெட் போடலன்னு சொல்லி கேஸ் கொடுத்துருக்கா அந்த கேஸ் பயில் எங்ககிட்ட இருக்கு கோர்ட்ல எத்துமே கொடுக்க போறோம் அந்த போலீஸ் நிலைமை என்ன பாருங்க ஆட்டோ ஓட்டுறவன் ஹெல்மெட் போடலன்னு சொல்லி கேஸ் போட்டுருக்காங்க இந்த போலீஸ் இந்த மாதிரி ஒரு வன்மை வச்சு இப்படி பண்ணுறது எந்த வகையில் நியாயம் அதனால இந்த மாபெரும் கையெத்தியக்கம் தமிழகம் முழுவதும் தமிழகம் முழுவதும் வந்து இந்த கையெத்து வாங்கிட்டு இருக்கும் இந்த கையெழுத்து எதுக்காக சொன்னால் தமிழக முதல்வரை சந்தித்து நாலு லட்சம் பேர்கிட்ட கையெழுத்து வாங்கி கொடுக்க போறோம் வரக்கூடிய தேர்தல் அறிக்கையில் இந்த ஆட்டோ தொழிலாளர் முன்னணி சங்கத்துடைய கோரிக்கையை செவிச்சாச்சு ஆட்டோ டிரைவருக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் நிதி உதவி கொடுக்கணும்னு சொல்லிதான் இந்த மாபெரும் கையெத்தியக்கம் இந்த போட்டோ எடுத்து கேஸ் போடுறதை இதோடு நிறுத்திக்கணும்ன்றது இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்து